திமுக எங்க எடுத்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், எதுல பார்த்தாலும் ஊழல். திமுக ஊழல்னால திமுகனால என்ன? ஊழல்னா ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல். திமுகவையும் ஊழலையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 17 மந்திரிங்க, இப்ப இருக்கிற மந்திரிங்க 17 மந்திரிகள் மேல ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் கோர்ட்டுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணன் எங்க நடந்துட்டு இருக்கிறாரு? திகார் ஜெயிலுக்கும் திகார் கோர்ட்டுக்கும் அங்க இருக்கிற டெல்லி கோர்ட்டுக்கும் நடந்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும் 2G வழக்கு. காத்து, அதான் அண்ணன் சொல்றாரு காத்து. 2G வழக்கில் ஊழல் செஞ்சோ காத்தை வித்து ஊழல் செஞ்சுறாங்கன்னா அது திமுக மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது.